வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் A L P ஜோதிடர் செல்வகுமார். இன்று நாம் காண இருக்கிற காணொளியின் தலைப்பு சந்திரன். இந்திய ஜோதிடத்தில் பனிரெண்டு ராசி மண்டலங்கள், ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதன் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள். இதை அடிப்படையாக கொண்டதே இந்திய ஜோதிடம். இந்த ஒன்பது கிரகங்களில் சந்திரன் இந்திய ஜோதிடத்தில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். காரணம் என்னன்னா, ஒரு ஜாதகர் பிறப்பின் போது சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த நட்சத்திரமே அவரது ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரன் அவர் பிறப்பின் போது எந்த ராசி மண்டலத்தில் அமைந்துள்ளாரோ அதை கொண்டே அவரது ஜென்ம ராசி என்பது கணக்கிடப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கிரகம் சந்திரன். மேலும் மனோகாரகன், மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படுபவர் சந்திரன். மனோகாரகன் என்றால் மனம், அதாவது லக்னம் என்பது உயிர் உடல் என்றால் ராசி என்பது மனம் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் அழைக்கப்படுது. மாத்ருகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். காலபுருஷ தத்துவத்தில் தாய் ஸ்தானமான நான்காம் இடமான கடகத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருவதால் மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சந்திர பகவான் நம்மளுடைய உடம்புல எந்தெந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இரத்த ஓட்ட மண்டலம், பிளட் சர்க்குலேஷன், இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு பிளானட் எதுனா சந்திரன் தான். அதே போல் மனநிலை, மைண்டு அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுற கிரகமும் சந்திரன். இந்த சந்திரன்கிறது நம்ம பூமியிலிருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை பூமியை ஒரு சுற்று சுற்றி வருகிறது சந்திரன். பூமியோடு சேர்ந்து சூரியனை முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வரக்கூடியது சந்திரன். சந்திரனிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படக்கூடிய காந்த அலை கதிர்கள் வெண்மை நிறமாக காணப்படுவதாக வானியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த சந்திரனுடைய காந்த அலை கதிர்கள் மனிதனுக்கு இரத்த ஓட்டத்தில் சீர்மை, மனநிலையில் மேன்மை, அறிவு மேன்மை, வாழ்க்கை வளங்களை அளிப்பதாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சந்திர கிரகம் ஒரு ஜாதகத்தில் எங்கு அமைந்துள்ளது என்பதை பொறுத்து ஜாதகருக்கு பல்வேறு நன்மைகளும் சாதக பாதகங்களும் ஏற்படுகிறது. குறிப்பாக ஒரு மனிதன் அல்லது ஒரு உயிர், அதற்கு தன் தாயினுடைய அரவணைப்பு கிடைப்பதில் என்ன சாதக பாதகங்கள் உள்ளது என்பதை நிர்ணயம் செய்வது சந்திரன். ஒரு ஜாதகர் கடல் கடந்து வெளிநாடு சென்று சாதிக்க முடியுமா? வெளிநாட்டில் படிக்க முடியுமா? வெளிநாட்டில் தொழில் தொடங்கி நடத்த முடியுமா? வெளிநாட்டில் வேலை செய்து பொருள் ஈட்ட முடியுமா? வெளிநாட்டில் குடியுரிமை பெற முடியுமா? இதற்கெல்லாம் அடிப்படையாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடும் கிரகம் சந்திரன். அது மட்டுமல்ல, நீர் எனப்படும் விஷயம் பஞ்சபூதத்தில் ஒரு அற்புதமான விஷயமான தண்ணீர். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனோட இருப்பை பொறுத்துத்தான் நிலத்தில் நீர் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த இடத்தில் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் என்பதையெல்லாம் கணக்கிட முடியும். ஏனால் சந்திரன் தான் நீர் எனப்படும் தன்மைக்கு காரகனாக வருகிறார். அதாவது நீர்நிலைகள் அனைத்திற்கும் சந்திரனுடைய காரகத்துவம் தான் ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுகிறது. தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி சொத்து இவற்றை குறிக்கும் கிரகமும் சந்திரனே. அதே போல பால் பொருட்கள், உணவுப் பொருட்களை குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன். இவ்வாறு ஜாதகத்தில் எண்ணற்ற காரகத்துவங்கள் சந்திரனுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இந்த சந்திரன் எனப்படும் கிரகம் நல்ல நிலையில் பிறப்பின் போது இல்லை என்றால் குழந்தையுடைய மன வளர்ச்சி பாதிக்கப்படும், மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும். அதை பொறுத்து பல்வேறு விதமான மனநல பிரச்சனைகளுக்கு அந்த ஜாதகர் ஆளாக கூடும். குறிப்பாக ஹைப்பர் ஆக்டிவிட்டி, மூளை வளர்ச்சியின்மை, மன வளர்ச்சியின்மை முதலிய பல்வேறு பிறவி குறைபாடுகளுக்கு சந்திரனுடைய இருப்பு, அதாவது பிறப்பின் போது எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்து இது கணக்கிடப்படுகிறது. மேலும் இந்த சந்திரன் வந்து நல்ல ஸ்தானங்களில் அமரும் பொழுது எண்ணற்ற நன்மைகளை தருகிறார்.
சாதகமற்ற ஸ்தானங்களில் அமரும் பொழுது அவ்வாறு எதிர்பார்த்த நன்மைகளை செய்வதில்லை. குறிப்பாக சந்திரன் வந்து நில ராசிகளிலும் நீர் ராசிகளிலும் அமரும் பொழுது எண்ணற்ற நன்மைகளை அள்ளி வழங்குவதாக அமைந்துள்ளார். நெருப்பு காற்று ராசிகளில் அமரும் பொழுது எதிர்பார்த்த நன்மைகளை சந்திரன் தருவதில்லை. மேலும் ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இந்த நான்கு கிரகங்களோடு சந்திரன் இணைவில் இருந்தால் அது எதிர்பார்த்த நன்மைகளை தருவதாக அமைவதும் இல்லை. சந்திர திசை, சந்திர புத்தி காலங்களில் மேலும் ஏஎல்பி லக்ன நட்சத்திர புள்ளிகளாக சந்திரனுடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்களிலும், அதாவது ஏஎல்பி நட்சத்திர புள்ளியாக ரோகிணி நட்சத்திரமோ ஹஸ்த நட்சத்திரமோ திருவோண நட்சத்திரமோ செல்லக்கூடிய காலங்களில் நீர் நில ராசிகளில் அமர்ந்துள்ள சந்திரன் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்குவார்.
பொதுவாக சந்திரனுடைய இருப்பை ஜாதகத்தில் கொண்டு கணிக்கும் பொழுது ஒரு ஜாதகரின் குணாதிசயங்களை மிக தெளிவாக கண்டறிய முடியுமான கண்டறிய முடியும். திருமணத்திற்காக வரன் பார்க்குறோம், அவங்களோட குணாதிசயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். நண்பர்கள், உறவினர்கள் இவர்களோட குணாதிசயங்களை புரிந்து கொள்ளணும்னா ஜோதிடத்தில் சந்திரனோட இருப்பை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு எளிமையான கணக்கீடுகள் உள்ளன. அது மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களும் வலுவிழந்து இருந்தாலும் சந்திரன் ஒரு கிரகம் வலுவாக ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பிழைத்து கொள்வார் என்று பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் குறிப்பிடுவார். ஏன்னா சந்திரன்னா புரிதல், எதையும் சொல்ல வேண்டும், சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டும், தலையில் குட்டி புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் சந்திரன் நல்ல நிலையில் இருக்கும் ஜாதகர்களுக்கு கிடையாது. அவர்களே புரிந்து உணர்ந்து தெரிந்து கொள்வார்கள், அதன்படி நடந்து வெற்றியும் காண்பார்கள் என்பதுதான் சந்திரனுடைய சிறப்பு. ஆக சந்திரன் வலுவாக இருப்பவர்கள் நல்ல புரிதலோடு வாழ்க்கையை உணர்ந்து செயலாற்றி வெற்றி காண்பார்கள் என்பது நிச்சயம்.
வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நம் அருகிலுள்ள அம்மன் கோவில்கள், அது மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில் அல்லது எந்த அம்மன் கோவிலாயிருந்தாலும் அம்மன் வழிபாடுகளை திங்கள் கிழமைகளில் செய்யலாம். அல்ல சந்திரமௌலீஸ்வரர் என்றோ சந்திரசேகரர் என்றோ கைலாசநாதர் என்றோ பிறைசூடன் என்றோ பெயர்களோடு திகழக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களில் வழிபாடுகள் திங்கள் கிழமைகளில் செய்யலாம். சோமவார விரதம் என்று அழைக்கக்கூடிய திங்கள் கிழமைகளில், அதாவது கார்த்திகை மாத திங்கள் கிழமைகளில் அனுஷ்டிக்கக்கூடிய சோமவார விரதத்தை அனுஷ்டிக்கலாம்.
அது மட்டுமல்ல, வருடம் ஒரு முறையாவது திருப்பதி சென்று அந்த திருமலையில் மலை மேல் ஒரு இரவு தங்கி ஏழுமலையானை தரிசனம் செய்து வரலாம். இவையெல்லாம் மிக அற்புதமான பரிகாரங்கள். திங்களூர் எனப்படும் நவக்கிரக கஷேத்திரம் சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் பெரியநாயகி அம்மையையும் அங்கு அருள்பாலிக்கக்கூடிய சந்திர பகவானையும் தரிசித்து வரலாம். அற்புதமான பலன்களையும் பெறலாம். இந்த சந்திர பகவானுக்குரிய தானியமான நெல் என்பதை நாம் தானமாக அளிக்கலாம். அரிசி, நெல் இவற்றை தானமாக அளிக்கலாம். சந்திரனுக்குரிய மலர் வெள்ளை அல்லி மலர், வெள்ளை அரளி மலர் இவற்றை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல தயிர் சாதம் செய்து தானமாக அளிக்கலாம். சந்திரனுக்குரிய சமித்து முறுக்கு குச்சி, இந்த முறுக்கு குச்சியை சந்திரன் சாதகமற்ற சூழ்நிலையில் ஜாதகத்தில் இருப்பவர்கள் வீட்டில் தூபம் போடும் பொழுது அந்த தூபத்தோடு சேர்த்து எரிக்கலாம். சந்திரனுக்குரிய நவரத்னம் முத்து. சந்திரன் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருப்பவர்கள் முத்து என்ற நவரத்னத்தை ஆபரணத்தோடு சேர்த்து உடலில் அணிந்து கொள்ளலாம். இனிப்பு சுவை சந்திரனுக்குரிய சுவை. அதேபோல் உலோகம் என்பது ஈயம். இவையெல்லாம் சந்திரனுக்குரிய விஷயங்கள். இந்த சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா அத்திரி மகரிஷி அனுஷியா இந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். அதிலும் பாற்கடலில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் என்ற விஷயத்தை பெறுவதற்காக பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு கடைந்த பொழுது பல்வேறு பொருட்கள் அந்த பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டன. காமதேனு, கற்பகத்தரு, இந்திரன், ஐராவதம், அஸ்வம் இவையெல்லாம் வெளிப்பட்டன. இவற்றோடு கூடு மகாலட்சுமி தாயார் வெளிப்பட்டார். அதன் பிறகு சந்திர பகவானும் அந்த அமிர்தத்திலிருந்து வெளிப்பட்டவர். அவரை தன்னுடைய மகனாக அத்திரி மகரிஷியும் அனுஷியா தேவியும் ஸ்வீகரித்து கொண்டார்கள். பிற்பாடு அந்த சந்திர பகவான் தேவகுருவான பிரகஸ்பதியிடம் சீடனாக சேர்ந்து ஆயக்கலைகள் அத்தனையும் கற்று தேர்ந்தார். திருமாலை நோக்கி கடுந்தவம் புரிந்து நவகிரகங்களில் ஒருவரான பதவியை பெற்றார். இந்த சந்திர பகவானின் அற்புதமான நட்சத்திரங்கள் ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம்.
இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் மகா யோகி கிருஷ்ண பரமாத்மா அவதரித்துள்ளார். ஹஸ்த நட்சத்திரத்தில் ஆதி நாயகன் என்று அழைக்கப்படக்கூடிய விநாயக பெருமான் அவதரித்துள்ளார். திருவோண நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணு அவதரித்துள்ளார். சந்திர பகவானுடைய சிறப்பு அத்தகையது. இந்த சந்திர பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்குமான தீர்வுகள், அதற்கான விடைகள் உடனடியாக கிடைக்கும். ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களை விட சந்திரன் மிக வேகமான கிரகம். இரண்டரை நாட்களில் ஒரு ராசியை கடந்து விடுவார். மற்ற கிரகங்கள்லாம் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நாள் கணக்கில் ராசி மண்டலங்களை கடக்கக்கூடியவர் சந்திரன். அதனால் அதிவேகமான கிரகம். அந்த கிரகம் மிக வேகமான பலன்களையும் அளிக்கக்கூடியது. எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் என்ன சொல்வாங்கன்னா, எந்த ஒரு பரிகாரம், வழிபாடுகள், வேண்டுதல்கள் செய்வதாக இருந்தாலும் திங்கள் கிழமைகளில் செய்யுங்கள் அப்படின்னு சொல்வார். ஏன்னா உடனடியாக பலனளிக்கக்கூடியதாக அது அமையும் அப்படிங்கிறது கருத்து. அதி அற்புதமான சந்திர பகவானுடைய இருப்பு என்பது நம்மளுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம் என்றே அழைக்கப்படுகிறது. குறிப்பாக ஏஎல்பி நட்சத்திரங்களாக சந்திரனுடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்கள், சந்திரனுடைய திசாபுத்தி காலங்கள் மிக சிறப்பாக அமைந்து குறுகிய காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை, மிகப்பெரிய வரவுகளை, மிகப்பெரிய வெற்றிகளை சந்திரன் அளிப்பார். ஆகவே நாம் அனைவரும் நம்முடைய ஜாதகத்தில் சந்திர கிரகம் நமக்கு சாதகமாக அமைந்துள்ளதா, சந்திர கிரகம் நமக்கு யோகத்தை தருமா, சந்திர கிரகம் நமக்கு வெற்றியை தருமா என்பதையெல்லாம் பக்கத்தில் உள்ள ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த சந்திரனுடைய ஏஎல்பி நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்களையும் சந்திரனின் திசாபுத்தி காலங்களையும் பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் சந்திரன் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார் என்றால் அந்த சந்திரனின் திசாபுத்தி காலங்களிலும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஏஎல்பி நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலங்களிலும் என்னென்ன விஷயங்களில் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கலாம் என்பது குறித்த விரிவான தெளிவான ஆலோசனைகளை ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சூரிய சந்திரர்கள் மட்டுமே வருடம் முழுமையும் நாம் இரு கண்களால் காணக்கூடிய கிரகங்கள். அதிலும் சந்திரன் மிக அற்புதமான குளிர்ச்சியான அமிர்தம் போன்ற ஒளியை தரக்கூடிய கிரகம். அந்த கிரகத்தின் அற்புதத்தை உணர்ந்து கொண்டு அந்த கிரகத்தின் இருப்பை ஜோதிடத்தில் ஜாதகத்தில் புரிந்து கொண்டு நாம் செயலாற்றினால் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் வெற்றியை அடையலாம் என்பதை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.